தென்காசியில் இந்த லொக்கேஷனில் வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதான் இடம். Housing Board தென்காசியில் வீடு கட்டுறதே நிப்பாட்டாங்க பில்டர்ஸ் எல்லாமே. ஒரு தொண்ணூறு சதவீதம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வீடு பத்து வீடு போவோம். இப்போ அப்படி போகிறது இல்லை. ஏன்னா லேண்டு வேல்யூ அதிகம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் விசாரிச்சாலும் பாருங்கள், ஹவுசிங் போர்டில் நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் நல்லா சூப்பராக அமைப்பாக நல்லா கார்டனோட வீடு இருக்குங்க. ஆனால் வீட்டோட ரேட்டு சொல்லக்கே காலுகையெல்லாம் நடுங்குது, ஒரு கோடி ரூபா. ஏன்னா லேண்டு வேல்யூ அதிகம். விசாரித்து பாருங்கள். வீடு நல்லா சூப்பராக ரெண்டு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், ரெண்டு பாத்ரூம், கிச்சனு எல்லாமே இருக்குது. வாங்க பார்ப்போம். தண்ணி, ஆத்தண்ணி, போரு, சகல வசதியும் இருக்குங்க. தென்காசியில் மெயினான லொக்கேஷன் பாருங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரேட்டு இருபது லட்ச ரூபாய்க்குனாலும் இடம் வாங்கவே முடியாது ஹவுசிங் போர்டில். அந்த மாதிரியான இடம் நல்ல லொக்கேஷன்லாங்க இருக்குது தென்காசிக்குள்ளே. அதனால தான் பில்டர்ஸ் ஃபுல்லும் வீடு கட்டுறது ரீசேல்ஸ் தான் இருந்தாலும் வீடோட கண்டிஷன் பாருங்கள், நல்லா தரமாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி ஒரு கிராக்கு கூட இல்லாத அளவு நல்லா அந்தளவு ஒரு கிச்சனு, பூஜை அறை எல்லாமே. வீட்டை சுற்றி நல்ல இடமும் இருக்குங்க. நல்லா காத்தோட்டமான பகுதி, போரு, கம்ப்ரஸர் மோட்ரு. வாங்குங்க டேரெக்டாக ஓனர் ஓனர் சொல்லுற ரேட்டு தான் நாங்கள் வீடியோவில் போடுறோம். எல்லா இடமும் அப்படி தாங்க. வந்து பார்த்து பிடிச்சுன்னா நேரடியாக யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்ககிட்ட பேசுவோம். உள்ளடியெலாம் நம்மகிட்ட கிடையவே செய்யாது. பத்து ரூபா கிடைச்சாலும் நேர்மையாக ஓனருக்கு வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதான் நம்ம கான்செப்ட்டு. அதனால் சீக்கிரம் வந்து பாருங்கள். ஏன்னா வீடு டப்புன்னு முடிஞ்சிடும். தென்காசிக்குள்ளே இருக்குது, உள்ளே இடம் கிடைக்கிதே ரேட்டு ஹை ரேட்டு. ஹவுசிங் போர்டில் சூப்பரான லொக்கேஷன்.